சிவ சிவ. அன்பர்களுக்கு வணக்கம். கணினி வழி ஊடகம் ஒன்றிலே ஒரு அன்பர் சரளமாக ஆன்மீகத்தை பேசக்கூடியவர்கள், மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அவர் ஒரு கருத்தை வந்து முன்வைக்கும் பொழுது என்ன சொன்னார்னா, அதாவது நம்ம திருமுறைக்கு புறம்பான கருத்தை அதை முன்வைத்தார். அது என்னென்னா, இறைவன் வந்து பொன்னையே அணி அணிவதில்லை, எதுவுமே அணிவதில்லை. அவர் வந்து மக்களால் ஒதுக்கப்படக்கூடியது இந்த தும்பை, எருக்கு, இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அப்புறம் கொன்றை, தலைமாலை, பாம்பு, இதை போல் தோள்கள், தோல் தோல் அணிந்து கொள்கிறார் இல்லையா, அதே போல் ஆடைகள், இவை இப்படியெல்லாம் தான் அணிந்து கொள்வார். அவர் பொன்னையெல்லாம் அணிவதில்லை, ஆடம்பர பிரியர் இல்லை. எதற்காக வந்து தில்லையில் இப்படியெல்லாம் வந்து மாலைகளை எல்லாம், காசு மாலை அது என்று பல ஆபரணங்களை எல்லாம் பெறுகிறார்கள், இதெல்லாம் தவறு. பெண்கள்லாம் வந்து பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ருத்ராக்கத்தில் நீங்கள் தங்கம் சேர்த்து அணிந்து கொள்ளக்கூடாது, ஏன்னா இறைவன் விரும்பாதையெல்லாம் நீங்கள் விரும்பக்கூடாது என்பதாக இதற்கு திருமுறை ஆதாரமெல்லாம் இல்லை என்று சொல்லி சொன்னார். இதே போல் ஒரு புதிய கருத்தை வந்து மக்கள் மன்றத்தில் வைக்கும் முன்பு நன்றாக ஆய்வு செய்துவிட்டு வைக்க வேண்டும். இது எதிர்காலத்தில் அந்த அன்பரும் கருத்தில் கொள்ள வேண்டும், பலரும் கருத்தில் கொள்ள வேண்டும். இறைவன் வந்து பொன்னணிகள் அணிந்த குறிப்புகள் திருமுறைகளிலே நிறைய இருக்கின்றன. ஒரு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா, பூம்புகலில் திருஞான சம்பந்த பெருமான் காதார் கன கன பொற்குழை காதிலங்க, முதல் திருமுறை இன்னும் முப்பதாவது திருப்பதிகம் ஐந்தாவது பாடல். அடுத்தது தருமபுரம் திரு தருமபுரம் யாழ்மூரி பதிகம் இருக்கு இல்லையா, அதில் வந்து முத்தன வெண்ணகை ஒன்மலை மாதுமை பொன்னணி புனர் முளையினை முளையிணை துணை என்று சொல்லி அம்பிகை தனபாரங்களிலே மார்பகங்களிலே மேலே பொன்னாலான அணிகளை எல்லாம் அணிந்திருக்கிறார் என்று முதல் திருமுறை நூற்று முப்பத்தாறாவது திருப்பதிகம் பத்தாவது பாடலில் இருக்குது. விளநகரில் விளநகரில் ஒரு திருப்பதிகம் தான் திருஞான சம்பந்தர் அருளி இருக்கிறார். அதில் ரெண்டு பாடல்களில், அதாவது மின்னு பொன்புரி நூலினர் மேயது விளநகரே, பெருமான் அணிந்திருக்கக்கூடிய இது இருக்கு இல்லையா, பூநூல் இருக்கு இல்லையா, அதே வந்து புரிநூல்னா ஒன்று ரெண்டு மூன்று இழைகளாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து முறுக்கி கட்டப்பட்டது என்று பொருள். அது தங்கத்தை அப்படி வந்து இழைத்து இழையை எடுத்து கட்ட முறுக்கி கட்ட முடியும். மின்னு பொன்புரி நூலினர் மேயது விளநகரே என்று ரெண்டாவது திருமுறை எழுபத்தி எட்டாவது பதிகம் ஐந்தாவது பாடலில் சொல்லியிருக்காரு. அதில் எட்டாவது பாடலில் அதே திருப்பதிகத்தில் மின்னு பொன்புரி நூலினர் என்று நூலினர் என்று மீளவும் வந்து பாடியிருக்காரு. அதே போல் திரு ஒற்றியூர் திருப்பதிகத்தில் நீண்ட தின்தோள் அழகாய பொருத்தோடு இலங்க, நீண்ட தின்தோள் அழகாய பொருத்தோடு இலங்க என்று சொல்லி மூன்றாவது திருமுறை ஐம்பத்தி ஏழாவது திருப்பதிகம் ஆறாவது பாடலில் சொல்லியிருக்காரு. அப்புறம் திருநாவுக்கரசு சாமிகளும் கொலைவரி வேங்கை அதிலும் குலவோடு இலங்கு பொறுத்தோடும் என்று சொல்லி பொன்னாலாகிய தோடு அணிந்திருப்பதாக திரு அதிகை வீரட்டானத்தில் நான்காவது திருமுறை ரெண்டாவது திருப்பதிகம் ஏழாவது பாடல். அடுத்தது திருப்பழனத்தில் பொன்மலை மார்பன் என் புது நலம் உண்டு இகழ்வேனோ என்று நான்காவது திருமுறை பன்னிரெண்டாவது திருப்பதிகம் முதல் பாடலில் பாடியிருக்காரு. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பெருமான் அதே போல் அணிமணிகள் அணித்து அணிவித்து நாம் வந்து அழகு பார்ப்பது வந்து வழக்கத்தில் இருக்குது. அப்புறம் அடியார்களை வந்து அணியக்கூடாது என்பதும் வந்து தவறு. ஏன்னா சுந்தரமூர்த்தி சாமிகளை வந்து மனக்கோலத்தோடையே நீ இருக்க வேண்டும் என்று சொல்லி அருளியவர் நம்முடைய பெருமான். எல்லாமே இந்த போகம் புணர்த்தவரே அவர் தானே. உலகில் போகங்கள்லாம் கொடுத்து ஆடம்பரமாக இல்லாமல் நியாயமாக அணிந்து கொள்ள வேண்டிய அணிகலன்களை நாம் அணிந்து கொள்வது இறைவனுக்கு வந்து மகிழ்ச்சி ஊட்டுவது தான். அது வந்து தவறு என்று அவர் சொன்னது வந்து ஏற்புடையதல்ல. புன்மைகள் பேசவும் பொன்னினை தந்து என்னை போகம் புணர்த்த நன்மையினார்க்கு இடமாவது நம் திருநாவலூரே பாடியிருக்கார் இல்லையா? ஏழாவது திருமுறை பதினேழாவது திருப்பதிகம் ரெண்டாவது பாடல். பொன்னவன் பொன்னவன் பொன்னை தந்து என்னை போகவிடா மின்னவன் என்று திரு ஆமாத்தூரில் பொன்னை தந்து இல்லையா, ஏழாவது திருமுறை நாற்பத்தி ஐந்தாவது பதிகம் எட்டாவது பாடலில் பாடுறார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானே எல்லாம் பாடியிருக்காரு. இறைவனே பொன்மயமாக இருக்க இருக்கிறார் என்பதற்கு நூற்றுக்கணக்கான பாடல்கள் ஆச்சாரியர்கள்லாம் குறித்திருக்கிறார்கள். சுந்தரமூர்த்தி சாமிகளே பரவையார் வந்து அடியார்களுக்கு அமுது ஊட்டுவதற்கும் இதர அடியார் திருத்தொண்டுகள் செய்வதற்காகவும் தேவைப்படக்கூடிய அந்த பொருளுக்காக வேண்டி அங்கே திருப்புகழூரிலே பொண்ணு வாங்கியிருக்கிறார் இல்லையா, திரு முதுகுன்றத்தில் வாங்கியிருக்காரு, திரு பாச்சிராமத்திரத்தில் வாங்கியிருக்காரு, திரு ஓணகாந்தன் தளியில் வந்து பெருமானிடம் வந்து பெற்றிருக்கிறாரு, திருமுதுகுன்றம், திருப்பாச்சிலம், இதே போல் பல திருத்தலங்களில் வந்து அவர் வாங்கலை. நாகை காரவணத்தில் பெறாத பொருளாக எல்லா பொருளையுமே வந்து இப்போ ஆடம்பர பொருளாக கத்தூரி கமழ்சாந்து பணித்தருள வேண்டும் என்று சொல்லிலாம் பாடலையா. ம் அதனால் வந்து இப்படியெல்லாம் வந்து நம்ம ஆதாரத்தோடு தான் எதுவுமே பேச வேண்டும். ஒரு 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 நான் ஒரு ஒரு அதாவது மூத்தவர் என்ற முறையிலே வந்து ஒரு ஒரு அறிவுரையாகத்தான் சொல்கிறேன். இது குறையாக நான் சொல்லவில்லை. அன்பர்கள் வந்து ஒரு கத்தியின் மீது நடப்பது போல் நடக்க வேண்டும். ஆன்மீக பேச்சாளர்கள் வந்து கத்தியின் மீது, ஆனால் ஆச்சாரியர்கள் வாக்கிலிருந்து அணு அளவும் பிறழ்ந்து விடக்கூடாது. ஒவ்வொரு சொல்லு நம்மை அறியாமல் தவறி விடும். அதெல்லாம் இறைவனால் வந்து அது அனுமதிக்கப்பட்டது. கூடிய வரை வந்து முழுமையாக அறிந்து கொண்டு தான் தகவல்களை வந்து சொல்ல வேண்டும். புதிதாக ஒரு கருத்தை வந்து வைத்தால் ஆதாரத்தோடு மட்டும்தான் வைக்க வேண்டும் என்பதை அன்பர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை இங்கே இட்டிருக்கிறேன். எல்லோரும் வந்து எல்லா போகங்களையும் அணிந்து கொள்ளலாம், நியாயமான அணிமணிகளை எல்லாம் அணிந்து கொள்ளலாம், ருத்ராக்களெல்லாம் எல்லாம் பொன்னால் அணிந்து கொள்ளலாம், பொன்னால் அணி அணி கோ கோவை செய்யப்பட்ட ருத்ராக்க மாலையை அணிந்து கொள்ளலாம். இதிலெல்லாம் எந்தவித தவறும் இல்லை, இறைவனுக்கு ஏற்புடையதுதான் என்பதை கூறி கோமல் சேகர் ஐயனான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.